வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். எம்ஜிஆர் நினைவு தினத்தை முன்னிட்டு நெல்லை கொக்கரகுளத்தில் உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு அதிமுக உள்ளிட்ட அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். இதில் அதிமுக ஓபிஎஸ் அணி சார்பில் மாநகர் மாவட்ட செயலாளர் TL Narayanan தலைமையில் கட்சியினர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். அவைத் தலைவர் ஆர்யா பாலு, ஜே பேரவை ரோகிணி செல்லப்பாண்டியன், அந்தோணி, அசோகன், பரமசிவன், மாவட்ட துணைச் செயலாளர் VC Pandi, Manur ஒன்றியம் டொமினி பாண்டி, விவசாய அணி பரமசிவம், ராஜதுரை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.